ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் சுந்தரமூர்த்தி அருளிய துல்லிய ஆசினூல். 10/2/2024 சனிக்கிழமை. அருட்குருவே ஞான தேசிகா, ஆற்றல் மிக்க குருராசா, இருள் போக்கி உலகை மீட்க ஏகாந்த ஜோதி வழிபாட்டை அருளும் அருளும் ஆறுமுக அரங்கா, அகிலமதில் உன் பெருமை கூறி வரமென சோபகிருது கழைத்திங்கள் வழமைப்பட இருபானேல் திகதி காரிவாரம். சோபகிருது வருடம் தை மாதம் 27ஆம் நாள் 10/2/2024 சனிக்கிழமை. வாரமதில் துல்லிய ஆசி வழங்குவேன் சுந்தரமூர்த்தியானும் சோரமில்லா ஞான யுகம் படைக்க சுப்பிரமணியர் ஞானம் அருளுகின்ற அருளுகின்ற அரங்க ஞானி ஆற்றல் மிக்க வழிகாட்டல் அருளும் அறமாக இருக்க அகிலத்தார் வந்து அடிபணிய அடிபணிய வாழ்வில் மாற்றம் அரங்கமகான் ஆசி பலமாக நாடிய தேடிய பலன்கள் எல்லாம் நம்பக முறை இனிதே நடந்தேறும். தேரவே ஞான பலமுடன் தெய்வ பலம் தர்ம பலமடைய சரவண சுடரை வணங்கி சர்க்குரு அரங்கனிடம் தீட்சை பலம் தீட்சை பலம் கண்டுவிட தேடி வரும் அனைவருக்கும் ஆற்றல் தீட்சையாக மகா சக்தியாக தேசிகனின் சர்வ பலமுமாக அருளி அருளிய அனைவருக்கும் ஞானம் அழியாமை சக்தியாக மாறி அருள்மிக்க ஞான உலகை அனைவரும் இணைந்து படைக்கும் படைக்கும் ஞான பலமாக பாடிடுவேன். வருங்கால மாற்றம் தடையற உலகினில் நடக்கும் தவசி அரங்கன் வழிகாட்டலில் வழிகாட்டலில் உலகம் எங்கிலும் வரம் பெற்ற ஞான படைகள் அழிவிலா மகா சக்தியாக மாறி ஆளுமைகளை ஞான வழி திருப்பி திருப்பி ஞான தலைமை கண்டு திடமுற ஞான ஆட்சியை விருப்பமுற மக்கள் ஏற்றிட வேலவன் சக்தியாக படைக்கும் துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.